Welcome back to Soundarya job information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது ரிட்டர்ன் ஒன்ஸ் அகெயின் வந்து ஆவின் நிறுவனத்துலேருந்து ஜாப் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க கன்சல்டேட் பொசிஷனுக்கு. ஸோ இந்த தடவை சேலரி எல்லாமே ஹை லெவல். ஸோ மந்த்லி பார்க்கும்போது லேக்குக்கு மேலே சேலரி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஜாபாக தான் இருக்க முடியும். ஸோ அது என்ன அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஜாபை பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஜாப் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து ஒரு சிக்ஸ் கேட்டகிரி வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன பொசிஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனாக பார்த்துடலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரை B E, B Tech, M E, M Tech, M B A, C A, C F A அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக வயசு நாற்பத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டூ லேக்ல இருந்து வந்து சேலரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த சேலரிக்கு முதல்ல என்னென்ன பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ப்ராஜெக்ட் மேனேஜர். ஸோ இந்த பொசிஷனுக்கு மொத்தம் ஒரே ஒரு காலி பணியிடம் இருக்கு. சேலரி பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்து ரெண்டு லட்சம், அதாவது one lakh fifty thousand to two lakh வந்து கொடுக்குறாங்க. ஸோ மஸ்ட்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸும் கேட்குறாங்க. Five years experience, age limited வந்து ஃபார்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட் வந்து பொசிஷன் ஒன்று தான். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி சேம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்து ரெண்டு லட்சம் வரை, ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது லாக் ஸ்ட்ரீட் கன்சுலேட். ஸோ மொத்தம் வந்து வேக்கண்ட் ஒன்று தான். சேலரி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது கன்சுலேட் பொசிஷன் பார்க்கும்போது வந்து ஒன்று தான். ஸோ சேலரி அப்படின்னு பார்க்கும்போது டூ லேக்லேருந்து டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட், அதாவது ரெண்டு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும், ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து ஃபினான்ஷியல் மேனேஜர் பொசிஷன் ஒன்று, இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும், ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ், சேலரி வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது அப்ளிகேஷன் டெவலப்ஷன் வந்து ஒன்று தான். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும், ஏஜ் வந்து ஃபார்ட்டி ஃபைவ், சேலரி அப்படின்னு பார்க்கும்போது ஒன் லேக் இருக்கணும் அப்படின்றத பேசிக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. மொத்த பொசிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சேலரி ரொம்ப ஹை வந்ததுனால இவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கேட்குறாங்க. ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஜாபுக்குமே ஃபைவ் இயர்ஸ் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் கூடுதல் ப்ளஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து நம்ம வந்து ஆஃப்லைனில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஸ்பீட் போஸ்ட் ஆர் போஸ்டிங்கில். ஆல் கேட்டகிரிஸ்க்கு பார்க்கும்போது வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தௌசண்ட், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த அப்ளிகேஷனுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கும்போது birth certificate, tenth certificate, community certificate அப்படின்னு சொல்லிட்டு சில கேட்டகிரிஸ் கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த பொசிஷனுக்கு எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது experience plus writing exam interview. So already சொன்னதான் ஹை சேலரி அப்படின்றனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டானதாக தான் இருக்கும். ஸோ ஆனால் பட் வந்து ஒன் மந்த்லேயே எவ்வளோ லேக் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கம்மிங் டுவெண்ட்டி செவன் ஜூனோட இந்த ஜாப் வந்து எண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு பிஃபோரே வந்து நம்ம அப்ளை பண்ணுறது ரியலாக குட் தான். ஸோ அப்ளை வந்து ஆஃப்லைன் தான். ஸோ நோட்டிஃபிகேஷனில் அட்ரஸ் லிங்க், அவங்களோட வெப்சைட் லிங்க் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் சென்னையிலேருந்து தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் அப்டேட்ஸ் அவங்களே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷனை டிஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள்.